ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கன்னி ராசி புத்தாண்டு பலன்கள். புத்தாண்டில் பல சிறப்புகள், பல உயர்வுகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் எந்த காரியத்தில் உள்ள நுழையும் முன்னாலும் அதில் ஒரு தெளிவாக முடிவெடுத்து தான் நீங்கள் அதில் நுழைவீங்க. பலர்கிட்ட பல விளக்கங்கள் கேட்பீங்க. ஆனாலும் உங்களுடைய முடிவு தான் இறுதியான முடிவாக இருக்கும். ஏன்னா கேது என்ற நாணக்காரகன் இந்த மாத இந்த வருஷ தொடக்கத்தில் அற்புதமாக உட்கார்ந்திருக்கிறார். கண்டிப்பாக விநாயகருடைய தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு மலை போல் இருக்கிற பிரச்சனைகள்லாம் விளக்கும். மலைக்கோட்டை விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி சிரடி சாய்பாபா தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சித்தர்களுடைய அருளால் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் நடக்க முடியாத காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய சக்தியை கொடுப்பார். அதே மாதிரி மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா அற்புதமாக சுக்கிர பகவான் விருச்சிகத்தில் போய் விருட்சமாக உட்கார்ந்துருக்கிறார். பெண்களால் நன்மை. குடும்ப பெண்கள் உங்களுக்கு பல ஏற்றங்களை கொடுப்பார். மனைவியினுடைய அன்பும் பாசமும் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். உங்கள் இல்லத்தில் எந்தெந்த பெண்களுக்கு, அதாவது சகோதர ச சகோதரிகள் அல்லது பிள்ளைகள் உங்களுடைய கல்யாண பிராப்தத்தெல்லாம் சிறப்பாக நடத்தி வைக்கணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அந்த பிராப்தம் இனிதே நிறைவேறக்கூடிய அமைப்பு மூன்றாம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி சகோதரியுடைய அன்பு, பாகப்பிரிவினைகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக கன்னிராசிக்காரர்கள் கிடைக்கும். சகோதரிகளால் பல நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மூன்றாம் இடத்துக்கு செவ்வாய் வந்து நான்காம் இடத்துல சூரியனோடு இந்த வருஷ தொடக்கத்தில் சேர்ந்து இருக்கிறதுனால அரசியல் வாய்ப்பு, அரசாங்க வாய்ப்புகள், அரசு துறை பணிகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அரசியலில் ஈடுபடலாம். நல்ல ஒரு வாழ்க்கையில் நம்ம எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் அரசியல்னால் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகளுடைய தொடர்பால் ஈஸியாக எல்லா காரியத்தையும் அற்புதமாக சாதிச்சிருவோம். கான்ட்ராக்ட் எடுக்கிறது, அதே மாதிரி உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய அரசு பிரச்சனைகளை தீர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரசு வேலையை தேடக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசு பணி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதற்கான இன்டர்வியூ, நீங்கள் நுழைவுத் தேர்வு இதெல்லாம் சிறப்பாக எழுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு உறுதியாக உண்டு. சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறதுனால பார்த்து கேட்டு வாங்குங்க. அதே மாதிரி வங்கி மேலாளர் நமக்கு தெரிஞ்சவராக இருப்பார். வீடு கட்டுவதற்கு, இடம் வாங்குவதற்கு, தொழில் செய்வதற்கு இப்படி பல வகையில் கடன் கிடைக்கும். இருந்த பிரச்சனைகள்லாம் ஒன்று ஒன்றாக விலக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸுகள்லாம் உங்களுக்கு ஆதாயமாக முடியும். வழக்குகள் உங்களுக்கு ஆதரவு தீர்ப்புகளை கொடுக்கும். உடல் நலத்தில் அதிக அக்கறை காட்டுவீங்க. நல்ல எக்ஸசைஸு, யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நல்ல சிறப்பாக ஈடுபடுவீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன மருத்துவ பரிசோதனைகள் அப்பப்போ பண்ணிக்கிடுவீங்க. நல்ல உடல் திடகார்த்தத்தை ரொம்ப மெயின்டைன் பண்ணக்கூடிய அமைப்புக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக உண்டு. சினிமா, தொலைக்காட்சி இந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் கூட உங்களுக்கு திடீர் சான்ஸாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சமூக வலைத்தளங்களில் நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாக முன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. உங்களை பலரும் பார்த்து வியக்கக்கூடிய அளவில் உங்களுடைய முய உங்களுடைய வெற்றியான முயற்சிகள், கிரகங்களுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பர். ஏழாம் இடத்துல ராகு. திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு, வரன் கிடைக்கவில்லையே என்று அங்காளாய்த்தவர்களுக்கு கூட சிறப்பாக இந்த வருஷம் வரன் கிடைத்து திருமணத்தில் முடிக்கலாம். அதே போல் முதல் கல்யாணத்தில் சில பிரச்சனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள், விவாகரத்தானவர்கள் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மறு கல்யாணம், சிறப்பான கல்யாணம், பழைய வாழ்க்கையை மறந்து புதிய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஆண்டு ராகுவுடைய அனுகிரகத்தால் உண்டு. அதனால் கண்டிப்பாக வியாழக்கிழமை துர்க்கையினுடைய வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு திருமண பிராப்தம், இனி இனிமையான வாழ்க்கை, கணவன் மனைவியுடைய அன்பு பாசம் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அதற்கு தகுந்தாற்போல் வியாழ பகவானும் மாங்கல்ய ஸ்தானத்தில் இருக்கனால பெண்களுடைய மாங்கல்ய பலம் ரொம்ப சிறப்பு, ஆயுள் பலம் ரொம்ப சிறப்பு. அதனால் மாங்கல்ய பலம் இது வரைக்கும் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் மாங்கல்ய பலம் ரொம்ப சூப்பராக உண்டு. அதே மாதிரி மாங்கல்ய பரிகார பூஜைகளெல்லாம் இந்த வருஷம் நம்ம அற்புதமாக பண்ணிக்கிடலாம். அதன் மூலம் சில முன்னேற்றங்கள் ரொம்ப உண்டு. படிப்பில் வந்து பெண்கள் வந்து சிறப்பாக இருப்பாங்க. ரிசர்ச்சுகரமான படிப்புகள், பிஹெச்டி இந்த மாதிரி படிப்புகள் படிக்கலாம். ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஆசிரியர் பணியில் நல்ல உயர்வான அமைப்பு, அதே போல் நல்ல பணியில் உயர்வு, இடமாற்றங்கள் இதெல்லாம் குறித்த காலத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எதிர்பார்த்த செல்வ செல்வாக்குகள் கிடைக்கும். ஆலயத்தில் பணிபுரிகிறவர்களுக்கும் வாழ்க்கையில் ஏற்றம் மிகுந்த அமைப்பாக இருக்கும். அவர்கள் வீடு வாங்குவது, அதே மாதிரி கார் வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கூட அவர்களுக்கு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆன்மீக பெரியோர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். ஆன்மீக பெரியோர்கள் பலரில் சந்தித்து நல்ல ஆசீர்வாதம் வாங்க. எட்டில் அற்புதமாக அதாவது குரு பகவான் இருக்கிறார். கிரகங்களுடைய அனுகிரகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பர். பிள்ளையார், ஆஞ்சநேயர், சாய்பாபாவுடைய அனுகிரகம் உங்கள் வாழ்க்கையை மேலும் மேலும் சிறப்பாக்கும். சித்தர்களுடைய ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.